குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் ரூபாய் முப்பது லட்சத்தில் பழுதடைந்த சாலைகளை சீரமைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. திருத்தணி பைபாஸ் ரவுண்டானா பகுதியில் சென்னை செல்லும் சாலை, திருப்பதி செல்லும் சாலை, அரசு மருத்துவமனைக்கு செல்லும் சாலை போன்ற இடங்களில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. நேற்று முன்தினம் மாலையில் சாலை அமைக்கும் பணிகள் நடந்தபோது திருத்தணி மற்றும் சுற்றுவட்டாரத்தில் பலத்த மழை பெய்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மழை பெய்தது. ஆனாலும் மழை பெய்து கொண்டிருக்கும் போதே தார் சாலை போடும் பணியை நிறுத்தாமல் செய்தார்கள். மழையால் சாலை அமைக்கும் இடத்தில் தண்ணீர் தேங்கி நின்றிருந்தது. அதையும் அகற்றாமல் ரவுண்டானாவில் தார் சாலையை அரை மணி நேரத்தில் போட்டு முடித்தனர். பலத்த மழைக்கு இடையிலும் சாலை அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடந்ததை திருத்தணி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். சாதாரண நாளில் போடும் சாலை சின்ன மழைக்கே பெயர்ந்து நாளடைவில் காணாமல் போய்விடுகிறது. இப்படி மழை கொட்டும்போது போடப்படும் சாலை எத்தனை நாளைக்கு தாங்கும்? கான்ட்ராக்டருக்குத்தான் தெரியும் என மக்கள் பேசிக் கொண்டனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் இந்த விவகாரத்தில் தலையிட்டு தரமான முறையில்தான் சாலை அமைக்கப்படுகிறதா என ஆய்வு செய்ய வேண்டும். ஒப்பந்ததாரர்களுக்கு உரிய அறிவுரைகளை கூற வேண்டும் எனவும் திருத்தணி வாசிகள் கூறுகின்றனர்.